மகா சிவராத்திரி உருவான கதை தெரியுமா? ஒரு காலத்தில் உலகம் பிரளயமான போது அதிலிருந்த உயிரினங்கள் சிவனிடத்தில் ஒதுங்கின. இதனால் அண்ட பிரம்மாண்ட உலகம் செயலற்று போனது. கருணையே உருவான அம்பிகை மீண்டும் அண்ட பிரம்மாண்ட உலகம் இயங்குவதற்கும் மீண்டும் உயிரினங்கள் செயல்பாட்டில் ஈடுபடவும் கடுமையான தவம் புரிகிறார். அப்போது இறைவன் சிவபெருமான் உலகத்தை மீண்டும் உண்டாக செய்து உயிர்களை படைத்தருளினார். உலகம் மீண்டும் செயல்படத் தொடங்கிய போது சிவபெருமானிடம் அம்பிகை விரதம் இருந்து வழிபட்ட காலம் அனைத்து உயிர்களும் இந்த மகா சிவராத்திரி காலத்தில் விரதமிருந்து வழிபடும் முறையை கடைபிடிக்க வேண்டும். அப்படி மகா சிவராத்திரி விரத வழிபாட்டு முறையை கடைபிடிப்பவர்கள் எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என்று அம்பிகை வேண்டிக் கொண்டார். அதைத் தொடர்ந்து நந்தியம்பெருமான் முனிவர்கள் சிவராத்திரி விரதம் இருந்து விருப்பம் நிறைவேறியதாக புராண கதைகள் கூறுகின்றன. அன்று முதல் பல காலமாக இந்த மகா சிவராத்திரி திருநாள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் புராண கதைகள் தெரிந்து கொள்ள எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.